Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் இருபத்தஞ்சாவது நாள் எத்தனை திரையரங்கு தெரியுங்களா? நூத்தி முப்பத்தஞ்சு திரையரங்குல. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன், லோகேஷ் கனகராஜ் இணையும் கூட்டணி உறுதி செய்த உலகநாயகன் கமலஹாசன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மரண மாஸ் காட்டிக்கிட்டு வருது. இந்த படத்தை காலியாக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு என்னென்னலாம் கதறினாங்க. ஆனா மக்கள் இன்னைக்கு கொண்டாடி தீர்த்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஏ ரைட்டிங் படத்தை இப்படி கொண்டாட வச்சிருக்கு. அதுதான் அற்புதம், அதிசயம். இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இன்னைக்கு இருபத்தி அஞ்சாவது நாள் கொண்டாட்டத்துல இருக்காங்க. மொத்தம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மட்டும், நான் சொல்றேன் உலக அளவுல இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும் நூத்தி முப்பத்தஞ்சு திரையரங்குகள்ல இருபத்தி ஐந்தாவது நாள் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இதெல்லாம் can you imagine? இந்த பாருங்க, தேட்டர் பேர்லாம் அதெல்லாம் நான் இணைச்சிருக்கேன், நீங்க போய் செக் பண்ணீங்க. இதுதாங்க தலைவர். தலைவர் எப்போதுமே பட்டையை கிளப்பிட்டு இருப்பாரு. மலேசியாவில் நான் சொல்லியிருந்தேன் ஐம்பத்தி ஒரு திரையரங்குகளை ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். உலகம் முழுவதும் லண்டன்லயும் எல்லா இடத்துலயும் பிரான்ஸ்லயும் சரி எல்லா இடத்துலயும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு தலைவருடைய கூலி படம். எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன்ல, கமலஹாசன், லோகேஷ் கனகராஜ், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இணையும் அந்த கூட்டணியை கமலஹாசன் என்று கன்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க மேடையிலேயே. இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. படம் ஃபிளாப் ஆயிருந்தா எதுக்கு தலைவர் திரும்ப லோகேஷ் கூட இணையறாரு அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். இது எல்லாரும் ஆய் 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 எல்லா ஹேட்டர்ஸும் கதறக்கூடாது, ஓரமா போய் அழுவுங்க. ஆஹ் இங்க இல்ல இங்க இல்ல, ஓகேவா? இப்போ தலைவரின் சொந்தங்கள் போடுறா வெடிய அப்படின்னு கொண்டாடி தீர்த்துட்டு வராங்க. தலைவர் கூட மீண்டும் கமலஹாசன் அவர்கள் இணையறாங்க. அதுவும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்குறாங்க அப்படின்னாக்குள்ள பெரிய எதிர்பார்ப்பை எதிர்விட்டு இருக்கு. இன்னைக்கும் நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தலைவர் இதை பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லா இருபத்தி ஐந்தாவது நாள் கொண்டாட்டம். இங்க பாருங்க, ஆல் சோர்ஸ் ஹவுஸ்ஃபுல். அதுவும் புதிய படங்கள் நிறைய வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். மதராசி, லோகா, காந்தி கண்ணாடி. காந்தி கண்ணாடி பார்க்கலாம், அந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மற்றது எல்லாமே வந்து மொக்க தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இவங்க என்னன்னா தேவையில்லாத பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறாங்க. அதாவது நம்ம ஃபாண்டா, அவர் யாரு, அந்த கரடி மூஞ்சி வாயனா, அவருக்கு எலும்பு துண்டு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை பிஸ்கெட் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவரு முருகதாஸ் கம்பேக் அப்படின்னு கொடுத்துருக்காரு. ஏ நீ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு என்ன லாஜிக் எல்லாம் பார்த்த, இதுல ஏன்டா லாஜிக் இல்லையா உனக்கு? ஏயா இவ்வளோ போலீஸ் பட்டாலும் இவ்வளோ என்ஐ இவ்வளோ ஆபீசர் அத்தனை பேரும் தடுக்க முடியாத அந்த அஞ்சு கண்டெய்னர், அஞ்சு கண்டெய்னரை யாரும் தடுக்க முடியாதா? இவ்வளவு போலீஸ் பட்டாரம் இருந்து போயும் போயும் ஒரு பைத்தியக்காரன் போய் தடுக்கிறான். அப்போ நீங்க படம் பாக்குறவன் பைத்தியக்காரனா, இல்ல படத்தை எடுத்தவன் பைத்தியக்காரனா, படத்துல நடிச்சவன் பைத்தியக்காரனா? இதுல யாரு பைத்தியக்காரன்? ஏன்னா இதுல என்ன லாஜிக் இருக்கு சொல்லு? ஏதாவது லாஜிக் இருக்கா? அது இல்லாம இந்த கண்டெய்னர் யார் அனுப்புனாங்கன்னே தெரியல லாஸ்ட் வரைக்கும். இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ, அதான். இதுல என்ன லாஜிக் இருக்கு? ஒரு கன்றாவே இல்லை. சரி, லோகா ஆஹா ஓஹோ அப்படின்னு ரிவ்யூ கொடுத்தீங்க, அதுல என்ன இருக்கு சொல்லுங்க? அந்த பொண்ணு எதுக்கு அந்த ஊருக்கு போனாங்க? அவங்க போய் யாரை தான் காப்பாத்துனாங்க? ஏதாவது இருக்கா? ஒன்னும் விளங்கல அந்த படம். என்னையா படத்தை குப்பையை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க, அதை போய் நீங்க கொண்டாடிட்டு இருக்கீங்க. கூலி படத்தை கொண்டாட வேண்டிய படத்தை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ரிவ்யூ சொல்றீங்க. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? எலும்பு துண்டு தான் பிரச்சனையா? நாய்க்கு தான் எலும்பு துண்டு போடுவாங்க, நாய்க்கு தான் பிஸ்கெட் போடுவாங்க. அது மாதிரி பாண்டா உனக்கு பிஸ்கெட் போட்டாங்களோ இல்ல எலும்பு துண்டு போட்டாங்களோ? முருகதாஸ் கம்பேக்னு கொடுத்துருக்க. நான் என்ன சொல்றேன்னா, படத்தை படமா பாருங்க. லாஜிக் எல்லாம் பார்த்தோன்னா படமே பார்க்க முடியாது. நீ வந்து வேணும்னே நீ கூலி படத்துக்கு லாஜிக் பார்த்த, அப்ப இதுக்கு ஏன் பார்க்கல? நான் கேட்பேன் இல்ல, யாரா இருந்தாலும் கேட்கணும். கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, கண்டிப்பா அவனுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும். ஏன் இந்த படம் நீங்க பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு சொல்லுங்க? ஏதாவது உங்களுக்கு விளங்குச்சா? லோகா படத்துல ஏதாவது கதை உங்களுக்கு புரிஞ்சுதா சொல்லு? அதுல வேற செகண்ட் பார்ட் வேற இருக்குதான். இது என்ன கன்றாவிடா இது? ஒண்ணுமே புரியாத விளங்காத படத்துக்கு கொண்டாடுறீங்க. கூலி படத்துக்கு அவ்வளோ மட்டமான ரிவ்யூ. நீங்க என்னதான் மட்டமான ரிவ்யூ கொடுத்தாலும் இன்னைக்கு ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா அறுநூறு கோடிக்கு மேல வசூலாயிருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு பாத்தீங்கன்னாக்கா செவன் ஹண்ட்ரட் பிளஸ் குரோர் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க, எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கோம் கூலி படம்? இன்னமும் உலக அளவுல பட்டையை கிளப்பிட்டு இருக்கு தலைவருடைய கூலி படம். ரோகிணி திரையரங்குல இருபத்தி அஞ்சாவது நாள்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய துணைவியார் அம்மா லதா ரஜினிகாந்த் மேடம் கலந்து கொண்டு இருக்காங்க. இதை பாருங்க, அந்த போட்டோஸ் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. கூடுதலாக ஜெயிலர் டூ தகவல் ஒண்ணு கிடைச்சிருக்கு. என்னன்னா, நம்ம சிவராஜ்குமார் அவர்கள் ஜெயிலர் டூ ஷூட்டிங்ல கலந்துகிட்டு இருக்கார் அப்படின்ற தகவலை கர்நாடகா டாக்கீஸ் இப்போ அதிரடியா அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை நினைச்சிருக்க பாருங்க, போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். ஜெயிலர் ஒன்ல ரெண்டு பேரும் மரண மாசா கலக்கியிருப்பாங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கோம்? சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளஸா, செவன் ஹண்ட்ரட் பிளஸா, ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் கடந்து போயிடுச்சு அப்படின்றது மட்டும் தகவல் வந்திருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.